இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது முடிய. அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தோடு இயேசு பேசிக் கொண்டிருந்தபோது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து அவருடன் பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவர் இயேசுவை நோக்கி, அதோ உம் தாயும் சகோதரர்களும் உமோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றார். அவர் இதை தம்மிடம் கூறியவரை பார்த்து, என் தாய் யார்? என் சகோதரர்கள் யார் என்று கேட்டார். பின் தம் சீடர் பக்கம் கையை நீட்டி, என் தாயும் சகோதரர்களும் இவர்களே. விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்கள் கூட்டத்திலே போதித்து கொண்டிருக்கிறார். அந்த வேளையில் அன்னை மரியாளும் இயேசுடைய உறவினர்களும் இயேசுவை பார்ப்பதற்காக அங்கே வருகிறார்கள். இந்த இடத்தில்தான் ஆண்டவர் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு செய்தியை கொடுக்கிறார். அதாவது, நாம் விண்ணக தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதன் வழியாக கடவுளுக்கு உறவினராக மாறுகிறோம். கடவுளின் தாயும் சகோதரரும் சகோதரியுமாய் நாம் மாறுகிறோம். திருமுழுக்கு பெற்றதன் வழியாக நாம் கடவுளுடைய மகனாக மகளாக மறுபடியும் பிறந்திருக்கிறோம். அதைத்தான் இரவு வேளையிலே தன்னை சந்திக்க வந்த நிக்கொதேமிடத்திலே ஆண்டவர் இயேசு சொன்னார்.
மறுபடியும் பிறக்க வேண்டும். மறுபடியும் எப்படி பிறப்பது? நாம் ஏற்கனவே நம்முடைய தாய் தந்தையருக்கு மகனாய் மகளாய் இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறோம். திருமுழுக்கின் வழியாக மறுபடியும் நாம் பாவங்களிலிருந்து, ஜென்ம பாவத்திலிருந்து கழுவப்பட்டவர்களாக கடவுளுடைய மகனாய் மகளாய் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். இப்பொழுது மீண்டும் கடவுளுடைய உறவினராக, அவருடைய தாயாக, தந்தையாக, சகோதரனாக, சகோதரியாக ஏதோ ஒரு உறவிலே நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நாம் விண்ணக தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணிவாழ்விலே முழுக்க முழுக்க தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றினார். அன்னை மரியாளும் தான் கொடுத்த வாக்குறுதிக்கு ஏற்றாற் போல வானக தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றினார். இன்று நாம் ஒவ்வொருவருமே இப்படியாக ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற அழைக்கப்படுகிறோம். அப்படி ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற பொழுது நாம் ஆண்டவருக்கே சொந்தக்காரர்களாய் மாறுகிறோம். ஆண்டவருடைய விருப்பம் என்ன? என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு கட்டளையை குறித்து ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். முதலாவது கட்டளை என்ன? கடவுளை அன்பு செய்வது. இரண்டாவது அதற்கு இணையான கட்டளை என்ன? நம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை நம்மை நாம் அன்பு செய்வது போல அன்பு செய்ய வேண்டும். கடவுளை அன்பு செய்வது, அதாவது அடுத்தவரை அன்பு செய்வது, இரண்டையும் பிரித்து பார்க்க முடியாது. நாம் இந்த அன்பை வாழ்ந்து காட்டுகிற பொழுது நாம் விண்ணக தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அப்படி நிறைவேற்றுவதன் வழியாக நாம் கடவுளின் உறவினராக இருக்கிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபம் செய்கிற பொழுது ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுகிறோம், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்கிறோம். கடவுள் நமக்கு தந்தையாக இருக்கிறார். நாம் அனைவருமே அந்த கடவுளின் பிள்ளைகள். இந்த ஜெபத்தை சொல்லுகிற பொழுதெல்லாம் நம்மோடு இருப்பவர்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் என்ற ஆழமான நம்பிக்கையும் உணர்வும் நம்மிடத்தில் இருக்கும் என்றால் நாம் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு எதிராய் செயல்பட மாட்டோம். இப்படி கோபத்தோடு எரிச்சலோடு பேசி அவர்களோடு சண்டை போட்டு இருக்க மாட்டோம். இப்படி பேராசைப்பட்டு பேராசைப்பட்டு அவர்களுடைய சொத்தை அவருடைய பணத்தை அபகரிக்க அவர்களை ஏமாற்ற நினைத்திருக்க மாட்டோம். அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடத்தில் வந்திருக்காது. ஏன் இவைகளெல்லாம் வருகின்றன என்றால் நாம் அவர்களை கடவுளுடைய மகனாய் மகளாய் பார்க்கவில்லை. நாம் வெறுமனே கடவுளை நம்முடைய தந்தை என்று சொல்லுகிறோம். ஆனால் அது வழிபாட்டோடு, அது ஜெபத்தோடு நின்று விட்டுறோம், விட்டு விடுகிறோம். நம்முடைய வாழ்க்கைக்கு அந்த ஜெபத்தை நாம் கொண்டு வரவில்லை. எனவேதான் நம்முடைய வாழ்க்கையிலே சிக்கல். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை என்பது துன்பமும் இன்பமும் நிறைந்திருக்கக்கூடிய ஒன்றுதான். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூடுமானால் இந்த துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்று அவரே ஜெபித்தார். ஆனாலும் கூட ஆண்டவரே, இந்த வாழ்க்கையிலே என்னுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பம் நிறைவேற்ற வேண்டும், உம்முடைய திருவுளம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி அந்த அருளுக்காய் ஆசீர்வாதத்திற்காய் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். என் ஆண்டவர் ஆண்டவர் என் நாயன், எனக்கு எந்த குறையும் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லி அந்த நாளிற்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆமன்பிற்குரியவர்களே, இதோ எளிய மனிதர்களாகிய நம்மை கடவுள் உறவோடு அன்பு மகனாய் மகனாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இதோ நம்முடைய வீட்டிலே நம் மத்தியிலே ஆண்டவர் பிரசன்னமாயிருந்து நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறாரே, அது எவ்வளவு மேலான காரியம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் இந்த வாழ்வை கொடுத்ததற்காக, இந்த துயர துன்பங்களுக்கு மத்தியிலும் கூட உங்களை வளமையோடு வழி நடத்தி வருகிறாரே, உங்களை துணிவோடு இருக்கும்படியாய் செய்திருக்கிறாரே, அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு வேளையிலும் தந்தையினுடைய திருவுளத்தை ஆண்டவருடைய வார்த்தையின்படி நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து காட்ட முயற்சி செய்கிற பொழுது நாம் இயேசுடைய உறவினராய் இருக்கிறோம். ஆமன்பிற்குரியவர்களே, கடவுள் நம் தாயாய் நம் தந்தையாய் நம்மோடு இருக்கிறார். நாமெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகள். நமக்கு அவர் ஆண்டவர் இருக்கிறார். யாருமே இல்லை என்று நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு உங்கள் வீட்டில் பிரசன்னமாய் இருக்கிறார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி. இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இனிமே எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு உறவில் என்றும் நிலைத்திருக்கும்படியாய் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றும்படியான ஞானத்தை, நல்ல மனதை தாரும். எங்களுடைய பலவீனங்களினால் உம்முடைய அன்பை விட்டு நாங்கள் விலகிச் சென்றிருக்கிறோம். பிறரை தீர்ப்பிட்டிருக்கிறோம், பிறரை காயப்படுத்தி இருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும்.
நானும் என் குடும்பத்தாரும் ஆண்டவரே என்னாலும் உமக்கே ஊழியம் புரியும்படியாய் நீர் ஆசீர்வதியும். நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கும்படியான வாய்ப்பை உருவாக்கி தாரும் ஆண்டவரே. நாங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் மன்னிக்கவும் தேவையான நல்ல மனதை தாரும் ஆண்டவரே. இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. குடி நோய்களிலிருந்து, கடன் தொல்லைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட வாரும். இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளையும் நீர் அறிந்திருக்கிறீர். எங்கள் முயற்சிகளை எல்லாம் நீர் ஆசீர்வதியும். நாங்கள் தோர்ந்து சோர்ந்து போகாதபடியாய் ஆண்டவரே, தடைகளை கண்டு பயந்து போகாதபடியாய் உம்முடைய வார்த்தையினால் எங்களை தேற்றி வழி நடத்துவீராக. ஆவியானவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை வழிநடத்துவீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களை திடப்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் நற்செயல்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு இன்றே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும். பய உணர்வுகளிலிருந்து ஆண்டவரே இவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்களை வழிநடத்துகிறீர், எங்களை கைவிட மாட்டீர் என்ற மேலான நம்பிக்கையோடு இருக்கும்படியாய் நீரே எங்களை தேற்றி எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.